நேற்று நடந்த T twenty world cup பற்றி தான் பேச போகிறோம். india மேட்சை வின் பண்ணது வந்து நேற்று ஒரு த்ரில்லிங் மேட்சாக இருந்தது. யாருமே வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. லாஸ்ட்டு கிளைமேக்ஸ் நாலு ஓவர் தான் சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு பிரமாதமான மேட்சாக அமைஞ்சது. சவுத் ஆஃப்ரிக்கா ஈஸியாக வின் பண்ணுன்ற எல்லாம் நம்பியிருந்தாங்க. அந்த லாஸ்ட்டாக வந்து கேல்சன் அவுட்டான விக்கெட் வந்து ஒரு இந்தியாவுக்கு ஒரு கிரேட் கம்பேக் தான் சொல்லலாம். ஒரு நல்ல ஒரு வின்னிங்காக அந்த அமைஞ்சு கொடுத்தது. அந்த விக்கெட் வந்து ஹார்திக் பாண்டியா எடுக்கலன்னா நம்ம வந்து கப்பை வந்து கையில் எடுத்துருக்க மாட்டோம் தான் சொல்லலாம். india பேட்டிங் வந்து நேற்று rohitsharma ஒரு ஒம்பது ரன் எடுத்தார். viratkholi நல்லா ஒரு ஸ்டான்ஸ் கொடுத்து செவன்ட்டி சிக்ஸ் எடுத்தார். ரிஷப் பந்தும் சூரியகுமார் யாதவும் நேற்று கைவிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அர்ஷல் பட்டேல் வந்து நல்லா ஒரு ஃபார்ட்டி செவன் ரன் கொடுத்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் பில்டப் பண்ணார் கோலி கூட. சிவம் துபையும் ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் எடுத்தார். இருபத்தேழு ரன் எடுத்து ஒரு நல்ல ஒரு india ஸ்கோர் வந்து one seventy six for seven. இது இந்த ஸ்கோர் ஒரு நல்ல ஃபைட்டிங் ஸ்கோர் தான் நினச்சோம். ஒன் எயிட்டின்றது கிட்ட போகும்போது இது வேர்ல்டு கப்பு செகண்ட் ஆடும்போது ஒரு செகண்ட் டீமுக்கு வந்து ஒரு ப்ரெஷர் பில்டப் பண்ணோம். நம்ம போலிங் வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுனால நம்ம ஒரு அளவுக்கு நம்ம தான் வின் பண்ணுவோன்ற ஹோப்போடு இருந்தது. ஆனாலும் நம்மளுக்கு ஒரு பெரிய இடி தான் காத்துருந்தது. சவுத் ஆஃப்ரிக்கா ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இல்லைன்னாலும் அதுக்கப்புறம் அந்த டீகாக் நல்லா ஒரு தேர்ட்டி நைன் ரன் எடுத்தார். நல்லா சான்ஸ் கொடுத்தார். அவருக்கு வந்து கிளால்சனும் வந்து ஃபிஃப்டி டூ எடுத்தார். டுவெண்ட்டி செவன் பால்லேயே ஃபிஃப்டி டூ ரன் எடுத்து ஒரு சிக்ஸு ஃபோருன்னு பறக்க விட்டு அதிர விட்டார். நம்மளெல்லாம் கதற விட்டாருன்னு தான் சொல்லணும். டி மில்லரும் அவர் கூட சேர்ந்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் பில்டப் பண்ணாங்க. ஹார்திக் பாண்டியா வந்து சொல்லியே ஆகணும். அந்த பால் போட்டு கல்சன் விக்கெட்டை எடுக்கலான்னா நம்ம india வந்து கப்பை எடுத்திருக்க முடியாதுன்னு தான் சொல்லலாம். ஒரு நல்ல மூவ் பும்ரா வந்து செவன்டீன் ஓவர் சொல்லி ஆகணுங்க. நல்ல ஒரு கண்டென்ட் ரன் கண்டென்ட் பண்ணி அந்த விக்கெட் அவரும் எடுக்கலான்னா வந்து india வந்து கப்பை எடுத்திருக்கோன்னு சொல்ல முடியாது. நல்ல போலிங்னா எண்டு ஒரு நாலு ஓவர் வந்து இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து வேறு லெவலில் இருந்தது. ஹார்திக் பாண்டியா, ஹர்ஷ்தீப் சிங் வந்து நல்ல ஒரு போலிங் தான் போட்டார். ஸ்டாண்டிங் வந்து ஃபாஸ்ட் பவுலர் india பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் நல்ல ஒரு எக்கானமி ஒரு ஃபைவ் ரேட்டில் இருந்தது. நேற்று ஸ்பின்னர் வந்து கை கொடுக்கல. இருந்தாலும் வந்து ஃபாஸ்ட் பவுலர் நல்ல ஒரு பவுலிங் லாஸ்ட் ஒரு நாலு ஓவர் போட்டு நல்லா கண்டென்ட் பண்ணி ஒரு சூரியகுமார் பிடிச்ச கேட்ச் தான் இந்த மேட்சை வின் பண்ணி சொல்லுவாங்க. எப்போவுமே கேட்ச் தான் மேட்ச் வின் பண்ண நேற்று ப்ரூவ் ஆயிருக்கு. நல்ல ஃபீல்டிங் ப அந்த சிக்ஸை வந்து தடுத்து அதை ஒரு கேட்சாக கன்வெர்ட் பண்ணி விக்கெட்டை எடுத்து ஒரு ப்ரெஷரை க்ரியேட் பண்ணிச்சு india. rohitsharma பர்டிகுலராக சொல்லணும், ஒரு நல்ல ஒரு போலிங் ஃபீல்டிங் செட்டப்லாம் நேற்று ஒரு டாப் லெவலில் இருந்தது. ஒரு டீம் ஃபிட் மேட்ச் தான் சொல்லலாம். நேற்று india ஒரு டீம் ஃபிட் மேட்சை பார்த்தோம். எல்லாரும் மேட்ச் வந்து லூஸுன்னு தான் நினச்சாங்க, india போயிடும்னு. ஆனாலும் india ஓப்போட விளையாடி rohitsharma நல்லா ஒரு பேஷண்ட்டாக இருந்து நல்லா போலிங் செட்டப் நல்ல ஒரு ஃபீல்டிங் செட்டப் எடுத்து கண்டினியூஸாக விக்கெட் எடுத்து சவுத் ஆஃப்ரிக்கா பாட்டம் லெவல் பார்த்தீங்கன்னாலும் நல்லா ஆடுறதுனால india கப்பை பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் வேர்ல்டு கப்பை திருப்பி கையில் தூக்கியிருக்காங்க. All the best India, well played India. ஒரு நல்ல மேட்சை தான் பார்த்தோம் நேற்று. பார்த்ததுக்கு ஒரு நல்ல பலன் இருந்தது. Thank you for வாட்சிங் this channel. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.